ஆஹ் இப்பதான் இந்த தகை கம்யூனிட்டி சென்டர் வந்து தொடங்கி ஆஹ் சமீபத்துல தான் ஆச்சு, அதனால செய்யணும் அப்படின்ற போது கண்டிப்பா செய்யலாம் அப்படின்னு. அப்போ எவ்வளவு மோகன் ஆகும், எவ்வளவு தொகை ஆகும் அப்படின்னு கேட்டேன். ஆனா இது வந்து ஆஹ் இது ஒரு மியூச்சுவலான நம்ம அகத்தி கம்யூனிட்டிக்கு என்னுடைய ஒரு பங்களிப்பை நான் செய்யறேன், எனக்கு குறைஞ்சபட்சம் அந்த போக்குவரத்து மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மோகன் முன் வந்து இதை செஞ்சிருக்காரு. ஸோ மோகனுக்கு அகத்தி சார்பா வந்து ஒரு பெரிய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்த முறை வரும்போது வந்து ஆஹ் கண்டிப்பா அது ஒரு கட்டணமா இருக்கும். அது இன்னும் ஒரு அரை நாள் இன்னும் இதுக்கான ஒரு நல்ல ஒரு இடமா பார்த்து குழந்தைங்களோட வந்து ஒரு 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 நாள் செலவு பண்ற மாதிரி மதிய சாப்பாடோட இன்னும் நிறைய விஷயங்கள் குழந்தைங்களே கதை சொல்ற மாதிரியும் ஃபிங்கர் பப்பட்ஸை பத்தி வந்து அவங்க வந்து எப்படி அதுக்கு ட்ரெயின் ஆகுறாங்க, அந்த மாதிரி ஆர்வம் இருக்கக்கூடிய குழந்தைங்க இருந்தாங்க இருக்காங்க அப்படின்னாலும் இல்ல அதுக்கான ஒரு களத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சிகள் இருக்கு. ஆஹ் ஸோ அதே மாதிரி வந்து பெரியவங்க பெற்றோர்கள் நிறைய பகுதிகள்ல இருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆக்சுவலா தாம்பரம் அதாவது வந்து ஒரு ப்ராக்சிமிட்டின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஆனா பார்த்தா எங்கெங்கிருந்தோ வந்து ஃபோன் பண்ணி எங்கெங்கிருந்தோ வந்திருக்கீங்க. பெரம்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, குன்றத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ லைக் அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அப்படின்றதுல வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஆஹ் நடத்துறதுலயோ இல்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அங்க நடக்கிறதுலயோ இந்த மாதிரி கூட்டிட்டு போறதுலயோ வந்து நிறைய இடத்துல வந்து இன்னும் பெரிய வெற்றிடம் இருக்கிறதா பாக்குறோம். ஸோ இந்த மாதிரியான இதே இடத்துல ஓப்பன் ஹவுஸ் அப்படின்ற ஒரு டீம் வந்து ஒரு அற்புதமான ஒரு குழந்தைங்களுக்கான ஒரு நாடகம் போட்டாங்க. ஆஹ் இதே மாதிரி ஒரு ஒரு பப்பட் ஷோ போட்டாங்க. அது ஷேடோ பப்பட் ஷோ. அது ஷேடோ தானே தோழர், ரேஷ்மா தோழர்? இது பொம்மை தான் இதே மாதிரி. ஓகே, ஸோ ஷேடோ இல்லாம அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுல தான் வந்து அறிமுகமான தோழர் ரேஷ்மா தோழர் ஃபர்ஸ்ட் வாங்க ஒரு சின்னதா ஒரு ஃபீட்பேக் அவங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒரு மூணு வருஷம் டிராவல். ஸோ அகத்தியோட அகத்தி கம்யூனிட்டியோட அவங்க டிராவல் பண்ணது. அதே மாதிரி நீங்களும் வந்து இன்னைக்கு வந்ததுல உங்களுக்கு நிறை குறைகள் ரெண்டுத்தையும் வந்து சொல்லுங்க. கண்டிப்பா வந்து இது மழை அடிக்கடி பெஞ்சுக்கிட்டே இருந்தது, ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. இதுதான் நமக்கான கிவன் ஸ்பேஸா இருந்தது. ஸோ மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. வெக்கையா இருக்கு அதெல்லாம் தெரியுது. இன்னும் கூட ஒரு பெட்டர் ஸ்பேஸ்ல வந்து நடத்துறதுக்கான முயற்சி எடுக்கிறோம். ஸோ இது வந்து இப்போ ஒரு அதிகபட்சமா ஒரு அஞ்சு நிமிஷம் பெரியவங்களுக்கான ஒரு செஷன். இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி கேதரிங்ல வேற என்னெல்லாம் நம்ம பண்ணலாம், வேற இதையே வந்து எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கான கருத்துக்கள் இன்னைக்கு எப்படி போச்சு அப்படின்றது நீங்க சொல்லலாம். எஸ்,
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரேஷ்மா. நான் வந்து இங்கே செம்பாக்கத்துலேருந்து வரேன். தோழர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நான் முத முதல்ல வந்து இதே மாதிரி இந்த இதே ஸ்பேஸில் இதே ஸ்பேஸில் வந்து ஒரு பொம்மலாட்டம் நிகழ்ச்சி அந்த ஓப்பன் ஹவுஸ் டீம் நடத்தினப்போ முத முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து என் பையனோட நான் வந்தேன்.
கிட்ட வச்சுக்கோங்க.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நான் என்னோட பையனோட பெரிய பையனோட வந்தேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பொம்மலாட்டம் நிகழ்வுல. அதுக்கு முன்னாடி எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ நான் தொடர்ந்து அகத்தியோட பயணம் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் ஒரு த்ரீ இயர்ஸா குழந்தைகள் சார்ந்து, லைஃப் ஸ்டைல் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து தோழர் வந்து முன்னெடுப்புல நிறைய தோழர்களோட இதுல வந்து நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. எதெல்லாம் முடியுதோ நாங்கெல்லாம் பங்கேற்றுட்டு தான் இருக்கோம். உண்மை சொல்லணும்னா அகத்தி வந்து அகத் அது ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து என்னோட லைஃப் வந்து நிறைய விஷயங்கள்ல மாறிடுச்சு. அது குழந்தைகளா விஷயம் அது மட்டும் இல்லை, பேரண்டிங் ஆகட்டும், சக ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு லைக் மைண்டட் பீப்புளோட ஒரு நல்ல கம்யூனிட்டி வந்து எனக்கு கிடைச்சிச்சு. எனக்கு இப்போ நான் எனக்கு ஒரு தேவை எனக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு சாஞ்சு அழுகிறதுக்கு தோளும், எனக்கு க கலந்து பேசிக்கிறதுக்கு மக்களும் எனக்கு இப்போ சுற்றி இருக்காங்க. இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீட்டில் அந்த மாதிரிலாம் பேசுறதுக்குலாம் கூட யாரும் இல்லை. அப்பார்ட்மெண்ட்லேயோ இதுலையோ யாரையும் தெரியாது. எல்லாரும் வேறு வேறு ஒரு மென்டாலிட்டியில் இருப்போம், எல்லாரும் ஒரே விஷயத்துல வந்து இருப்போம். பட் இங்கே வந்து அப்படி இல்லாமல் நிறைய விஷயங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் அங் அதை வந்து இங்கிருந்து எடுத்துக்க முடியும். உங்களால் என்ன முடியுமோ அதை இங்கே நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ இந்த three years of the journey அகத்தியோட வந்து இந்த ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. என்னோட குழந்தை நலம் சார்ந்து மட்டும் நான் சொல்லலை, அகத்தியில வந்து நிறைய ஃபேஸஸ் ஆஃப் விஷயங்கள் வந்து நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சோம். தோழர் முன்னெடுப்பில் வந்து நிறைய பண்ணுறாரு. அதில் நமக்கு என்னென்னலாம் தேவையோ நாங்கள் அதெல்லாமே வந்து எடுத்துக்கணும் இருக்கோம், கொடுக்கவும் செய்கிறோம். ஸோ இது திருப்பி வந்து இது ஒரு பொம்மலாட்டத்தில் என்னோட ரெண்டாவது பையனோட ஃபர்ஸ்ட் டைம் வந்ததில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி. ஆஹ் அடுத்தது வேற யாராவது பகிர்ந்துக்கணும், எப்படி போச்சு என்னென்னு சொல்லணும்னா ப்ளீஸ். இது வந்து ஆஹ் பசங்க சாதாரணமா ஒரு தயக்கம் இருக்கும், ஆனா பெரியவங்களுக்கு அந்த தயக்கம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது மனசுல எப்படி போச்சு என்னன்றது இருக்கும், நீங்க வந்து பகிர்ந்துக்கலாம், யாரோனா வந்து பகிர்ந்துக்கலாம் ஜென்ரலா. ஸோ எஸ், வாங்க. டாக்டர் ஆர்த்தி சித்தா, நம்ம இங்க நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாவுடைய மருத்துவரா அவங்க செயல்படுறாங்க. அதோடைய ஆய் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்புல இருக்காங்க. வாங்க டாக்டர். எஸ், ரொம்ப மகிழ்ச்சி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். Good evening. Bharathi Kannan சாரை வந்து நாங்கள் ஒரு யோகா ப்ரோக்ராம் பண்ணோம் இந்த பச்சை மலையில, தாம்பரம் சானிட்டோரியம்ல ஒரு அழகான மலை இருக்கு. அதாவது நிறைய பேருக்கு அந்த மலை தெரிஞ்சிருக்காது. நம்ம நியர்பை தாம்பரத்துலேயே ஒரு ரொம்ப அழகான மலை, ஒரு அழகான கோயில். அங்க நிறைய மூலிகைகள் அந்த மலையில இருக்கு. சாரோட ஹெல்ப்ல, அவரோட ஒரு ஒரு டீம்ல நாங்கள் அந்த யோகா ட்ரெக்கிங் ப்ரோக்ராம் பண்ணப்போ தான் சாரோட அந்த அகத்தின்னு ஒரு ஒரு என்ஜிஓ ஒரு அசோசியேஷன் இருக்கு அப்படின்னு தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் தான் அவரோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நான் அவரோட ஃபேஸ்புக் பேஜ் அப்புறம் மற்ற எல்லா சோஷியல் மீடியாலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இப்போ இருக்க ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு கேதரிங், இந்த மாதிரி ஒரு குழந்தைகளை கூப்பிட்டு, ஏன்னா எல்லாரும் மால் அந்த மாதிரி தியேட்டர்ஸ் அந்த மாதிரி தான் எல்லாருமே போறாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு சோஷியல் கம்யூனிட்டி வந்து சில்ட்ரன் யாருக்குமே மோஸ்ட்லி ஒரு எக்ஸ்போஷரே இருக்காது.
ஸோ அதனால I thank Bharathi Karan sir for his initiative and Mohanasundaram for this beautiful presentation. And நாங்கள் நிறைய இந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆக்சுவலி தெரியாது. இப்போ நான் எனக்கே சார் தெரிஞ்சதுனால தான், நான் பெருங்களத்தூர்ல இருக்கேன், பட் சார் தெரிஞ்சதுனால தான் இந்த ப்ரோக்ராமுக்கு வர முடிஞ்சது. அண்ட் நிறைய பேருக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணணும், நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ஸ்ட்ரெஸ் அண்ட் மற்ற விதையான ஒரு ஒரு அவேர்னஸோ இல்லைன்னா ஒரு ஃபோக்கஸிங்கும் கொஞ்சம் மாறணும். ஸோ குழந்தைங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Thank you sir, thank you so much.
கடைசியா ஒருத்தர் மட்டும், நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி டாக்டர். இந்த வார்த்தைகள் வந்து ஒரு பெரிய உற்சாகமா இருக்கு இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கும்போது. ஸோ இன்னும் வேற யாராவது வந்து கருத்துக்கள் பகிர்ந்துக்கணும்னா பகிர்ந்துக்கலாம். கடைசியா யாராவது ஒருத்தர், யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல. காஞ்சனா தோழர், கலை தோழர், ஓகே, சரி, ஓகே, நன்றி, மகிழ்ச்சி. இப்போ ஃபிங்கர் பப்பட்ஸ் அந்த இது ஓகே, யார் யார் வந்து ஃபிங்கர் பப், ஆமா, குரூப் போட்டோ எப்படி இங்கேயே நம்ம நின்று எடுத்து இப்படியே இந்த பக்கத்துல இருந்து எடுத்துக்கலாம். அப்படியே அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே உட்காருங்க. ஆஹ் நாகராஜ் வரியா? அப்படியே உட்காருங்க, நீங்க உட்காருங்க. அப்புறம் எல்லாருக்குமே வந்து ஒரு மாஸ்க் இருக்கு, ஓகேவா? ஒரு முகமூடி இருக்கு. அங்க வந்து கணேஷ் மாமா கையில இருக்கும். கணேஷ் மாமா கை தூக்குங்க, ஓகேவா? ஓகே. அந்த மாஸ்க் வந்து என்னன்னா வந்து சார்லஸ் டார்வினோடைய ஒரு மாஸ்க், அது முகமூடி. அது எங்கள் தேசம் எல்லோருக்குமான தேசம் அப்படின்ற ஒரு வாசகத்தோட. சோ அந்த மாஸ்க் வந்து யார் யாருக்கு வேணுமோ வாங்கி போலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கலாம், இன்னும் நிறையவே இருக்கு. உட்காருங்க, உட்காருங்க, இங்க எல்லாரும் இங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. ஓகே, மோகன் அப்படியே இங்கேயே நின்றுடலாமா? அப்படியே நின்றுலாம், இங்க இருந்து எடுத்து மோகன் இப்படி வந்துருங்க, இப்படி வரீங்களா? அப்படியே உட்காரு பாரதி, உட்காருமாங்க, நான் வருஷா உட்கார்றேன். எல்லாரும்
ரெடி வாங்க.
தாம்பரம்.
எனக்கு இடம் கொடுங்க. நானும் உங்க மாதிரி சின்ன பையன் தான், யூகேஜி தான் படிக்கிறேன்.
ஓகே, நான் தாம்பரம்னு சொன்னா ஓகே, அகத்தி ஓகே, கேட்டதா எல்லாருக்கும்?
எல்லாம் அங்க பாருங்க, உட்காருங்க.
தாம்பரம், தாம்பரம், அகத்தி, அகத்தி.
ரெடி? சரி, எல்லாரும் ரெடியா? நான் ஒண்ணு சொல்லுவேன், எல்லாரும் அதை சொல்லணும்.
ரெடி.
ரெடி? அங்க பாருங்க. Three two one, idli. அங்க பார்த்து சொல்லு, இட்லி.
Okay, so finger puppets வாங்கணுன்றவங்க வந்து வாங்க. அங்க வந்து துளிரும் ஜந்தர் மந்தர்ன்ற ரெண்டு அறிவியல் இதழ்கள் வந்து பழைய இதழ்கள் தான் அங்க இருக்கு. அது காம்ப்ளிமெண்ட் தான். யாராவது விருப்பப்படுறவங்க வந்து எவ்வளவு வேணா எடுத்துட்டு போகலாம். அந்த இதழ்கள் வந்து ரொம்ப முக்கியமான இதழ்கள். ஸோ அதுவும் இருக்கு. நன்றி.